பாரத தேசத்தை உலகம் போற்றும் தேசமாக பாரதத்தின் அடியிலிருந்து தொடங்குறோம். தமிழகத்திலிருந்து ஒரு புரட்சி தொடங்க போகுது.
ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை பத்தி நீங்க சொல்லவில்லை. இந்தியாவில வந்து அவங்க எல்லாம் முன்னேறிட்டாங்களா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு பேரளவுல கூட உங்ககிட்ட இருந்து அது ஒரு வார்த்தையா வரல.
தமிழகத்தை பொறுத்தவரையில் இன்னைக்கு தேசிய சிந்தனை இல்ல, தெய்வ சிந்தனை இல்ல, பெண்ணுக்கான பாதுகாப்பும் இல்லை. இந்த மூன்றும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சகிக்க முடியாத, ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு குற்றங்கள். இதை மாற்றணும். இதை மாத்தாம புரட்சி நடக்காது. இந்த 2025 வருடங்கள்ல 1400 வருடங்கள் உலகத்தின் நம்பர் 1 நாடாக இருந்த பாரதம் சொன்னதை ஒத்துக்கல. 200 வருஷம் கூட முழுசா முடியல. 1945ல தான் அமெரிக்கா நம்பர் 1 கண்ட்ரியா மாறுது. அமெரிக்கா சொன்னா ஒத்துக்கிறாங்க.
ஜஸ்ட் because again அந்த தேசிய சிந்தனையை மட்டும் வளர்த்து விட்டால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தீந்துருமா, கற்பழிப்பு பிரச்சனை தீந்துருமா, வளங்கள் சுரண்டப்படுவது தீந்துருமா? இதுக்கெல்லாம் அது ஒரே ஒரு சொல்யூஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த தேசத்தில் இருப்பவர்கள் எல்லாம் நம்மவர்கள் அப்படின்னு சொன்னால் எல்லா பெண்களும் நம் வீட்டு பெண்களை போல் நம்ம பார்ப்போமே தவிர நம்ம கற்பழிக்கணுன்ற எண்ணம் வராது.
தமிழகத்தில் தேசியம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து அதிகமாக குறைந்து கொண்டு வருகிறது அப்படின்றது பலருடைய கன்சர்னாக இருக்கிறது. அந்த வகையில் பல கட்சிகள் தேசிய தன்மையை முன்னெடுத்து வந்தாலும் தேசிய தன்மையோடு வேறு சில கொள்கைகளும் தேவை அப்படின்ற குறிக்கோளோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் தேசிய பொதுவுடமை கட்சி. நேஷனலிசம், சோசியலிசம் இதுதான் மெயின். ஸோ அந்த கட்சி பேர்லயே அந்த பெயரை வந்து வைத்திருக்கிறார் அதன் நிறுவன தலைவர் சசிகரன் அவர்கள். ஸோ மேலும் இந்த கட்சியை பற்றி நாம் விவாதிக்க உள்ளோம். ஏன் இந்த கட்சி தேவை, இப்படி ஒரு பார்ட்டி தமிழகத்துக்கு இப்ப தேவையா இல்லையா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவாக இருக்க போகிறது. ஸோ தேசிய பொதுவுடைமை கட்சியின் நிறுவன தலைவரான சசிகரன் அவர்களை இந்த ஷோக்கு வரவேற்கிறோம். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம், நன்றி நன்றி.
சார், ஃபர்ஸ்ட் தேசிய பொதுவுடைமை கட்சி இப்படி ஒரு புதிய கட்சிக்கான தேவை தமிழ்நாட்டுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பல புது பிளேயர்ஸ் இருக்கும்போது இப்படி ஒரு கட்சியும் தேவை அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
கட்சி தொடங்கணும், நம்ம வந்து அரசியல் பண்ணணும், அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்ற நோக்கத்துல துவங்கப்பட்டது இல்லைங்க தேசிய பொதுவுடமை கட்சி. இன்னைக்கு தேசத்தில் தேசிய சிந்தனை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அது யாராலையும் மறுக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், ஒரு தேசத்துடைய முதல் வெற்றி அப்படின்றது அந்த தேசம் பெறக்கூடிய சுதந்திரம். அப்போ அன்னை பாரதத்தின் விடுதலை அப்படின்றது ஒட்டுமொத்த தேசமும் தேசிய சிந்தனையில் ஒருமித்த குரலோடு நின்றதுனாலதான் சாத்தியமாச்சு. அப்ப முதல் படியான சுதந்திரத்திற்கே தேசிய சிந்தனை தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், அன்னை பாரதம் உலகை ஆளக்கூடிய மாபெரும் தேசமாக மாறணும் அப்படின்னு சொன்னால் தேசிய சிந்தனையோட முக்கியத்துவம் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அது இன்னைக்கு படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை வந்து மீண்டும் எழுச்சி பெற வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு இயக்கம் தேவை. நான் எப்பயுமே நம்புவாங்க, ஒரு தேசம் வந்து ஆகச்சிறந்த தேசமாக மாறணும் என்று சொன்னால் ஒரு தேசத்தில் பொருளாதாரம் நல்லா இருக்கணும், சமுதாயம் நல்லா இருக்கணும், அரசியல் நல்லா இருக்கணும், ஆன்மீகம் நல்லா இருக்கணும், பொழுதுபோக்கு நல்லா இருக்கணும், இவை அனைத்தையும் கட்டி காக்கக்கூடிய இராணுவம் நல்லா இருக்கணும்.
எல்லா துறைகளும் ஒருங்கிணைந்து முன்னேற்ற பாதையில் போனால்தான் ஒரு தேசம் வந்து சிறந்து விளங்க முடியும். ஆனால் எல்லா துறையையும் நிர்வகிக்கக்கூடிய இடத்திலும் அதிகாரத்திலும் இருக்கக்கூடிய ஒரு துறை அரசியல் துறை. அப்ப அரசியல் அதிகாரம் கொள்ளாமல் நீங்கள் எந்த மாற்றத்தையும் எந்த புரட்சியும் செய்ய முடியாது. நம்ம பேசிட்டு வேணா போலாம், நடைமுறையில சாத்தியப்படாது. அப்போ தேசிய சிந்தனை கொண்டு ஆகச் சிறந்த தேசமாக அன்னை பாரதம், அதில் சிறந்த மாநிலம் நமது தமிழகம் என்ற லட்சியத்தோடு கொண்டு வரப்பட்ட ஒரு இயக்கம் தான் தேசிய பொதுவுடமை கட்சி.
இல்ல, நீங்க வந்து ஆகச்சிறந்த தேசமாக இந்தியா ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்படின்னா நீங்க வந்து ஒரு தேசிய கட்சியா தானே இதை முன்னெடுத்திருக்க வேண்டும். ஆனா பாஜகவும் பாத்தீங்கன்னா இதே கொள்கையை தான் ஆல்ரெடி ப்ரொபோஸ் பண்ணுது. பட் நீங்க ஒரு தேசிய கட்சியாக அது முன்னெடுக்காம தமிழக அளவுல மட்டும் இப்போ பண்றதுக்கான காரணம் என்ன?
படிப்படியாக நம்ம வந்து தமிழகத்தோட நிற்க போவதில்லை, ஆனால் தமிழகத்திலிருந்து தான் தொடங்குறோம். பாரத தேசத்தை உலகம் போற்றும் தேசமாக பாரதத்தின் அடியிலிருந்து தொடங்குறோம், ஆகச் சிறந்த இடத்திலிருந்து தொடங்குறோம். தமிழகத்திலிருந்து ஒரு புரட்சி தொடங்க போகுது. இந்த புரட்சி புதிய பாரதத்தை படைக்கும். தமிழகத்தோடு நிற்பதற்காக தொடங்கல, தமிழகத்திலிருந்து தொடங்குறோம்.
அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்கள் பயணம் நீடிக்கும் அப்படின்னீங்க, அதற்கும் வாழ்த்துக்கள்.
நிச்சயம்.
பட் ஒரு முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு தேசத்திற்கு வந்து ராணுவம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், விவசாயம் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி பல விஷயம் சொல்லும் போது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை பத்தி நீங்க சொல்லவில்லை. இந்தியாவில வந்து அவங்க எல்லாம் முன்னேறிட்டாங்களா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு பேரளவுல கூட உங்ககிட்ட இருந்து அது ஒரு வார்த்தையா வரலையே.
நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எல்லோரும் அன்னை பாரத தாயின் பிள்ளைகள். இதில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று பிறப்பின் அடிப்படையில் எந்த பேதமும் நம்ம பார்க்க போறது இல்லை. எல்லாரையும் முன்னேற்றுவதற்கான ஒரு இயக்கமாகத்தான் இது இருக்கும். நான் இன்னும் வந்து ஆணித்தரமா சொல்றேனே, நாம வந்து ஹிந்து என்பதை மதம் என்று சொல்லல.
நீங்க ஆன்மீக அரசியல், ஆன்மீகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு அந்த கேள்வி வந்து உதிச்சிருச்சு. இது ஒரு மதம் சார்பான அரசியலை நீங்க முன்னெடுக்க போறீங்களோ அப்படின்ற கேள்வியும் வந்து எனக்கு வந்துருச்சு. சோ அதை நீங்க கொஞ்சம் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஹிந்து என்பது மதம் கிடையாது. மதம் என்று தமிழ் சொல் கிடையாது. மதம் அப்படின்ற சமஸ்கிருத சொல்லின் மொழிபெயர்ப்பு தான் மதம். இதற்கு தமிழ்ல வந்து சமயம்னு சொல்லுவாங்க. சமயம்னா நெறி. அப்போ இந்து என்ற அடையாளத்துல பல சமயங்கள் இருக்கு. சைவம் இருக்கு, வைணவம் இருக்கு, பௌத்தம் இருக்கு, சமணம் இருக்கு. இந்த மாதிரி பல சமயங்கள் வந்து இந்து என்ற அடையாளத்தோட இருக்கு. அப்போ இந்துன்னா என்னங்க? ஏதோ நான் இன்னைக்கு சொல்லல, பல பேர் இன்னைக்கு சொல்றாங்க பாரத தேசத்துல ஆங்கிலேயன் கொடுத்த கொடையால் தான் அன்னை பாரதம் உருவாக்கிச்சு அப்படின்னு சொல்லி. ஆங்கிலேயன் வந்தப்ப சொல்லல, அரேபியர்கள் வந்தப்ப சொல்லல, அலெக்சாண்டர் the great வந்தப்ப சொல்லல, ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்டிருக்கக்கூடிய பிரகஸ்பதி ஆகமத்துல சொல்லியிருக்கு, ஹிமாலயம் சம்ரப்யம் யாவத் இந்து சரோவரம் தம் தேவ நிர்மிதம் தேசம் இந்துஸ்தானம் பிரஜாட்சதே.
இதுக்கு பொருள் வந்து பாத்தீங்கன்னா, வடக்கில் இந்து குஷ் மலை, தெற்கில் இந்து மகா சமுத்திரம், இதற்கு இடைப்பட்ட தேசம் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்துஸ்தானம். ஏன்னா இந்த இரண்டு அரண்கள் இந்த நிலத்தையும் நிலத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாக்கிறாங்க. அப்ப இந்த இரண்டு அரண்களை போற்றும் விதமாக இந்த நிலத்திற்கு இந்துஸ்தானம் பேர் வச்சாங்க. இந்த நிலம் இந்துஸ்தானம் என்பதால் இங்கு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் இந்துவாக மாறுது.
இல்ல, ஆக்சுவலா வந்து பிரிட்டிஷ் வந்து அந்த சிந்து நதியை வந்து தாண்டி வரும்போது அந்த சிந்து நதின்றது வந்து இந்து நதி, இந்தஸ், அது ஹிந்துஸ் இந்தியா அப்படின்றது மாறுச்சுன்றது தானே வரலாறு இருக்கு. நீங்க சொல்றது வந்து ரொம்ப புதுசா.
இதெல்லாம் வரலாறு கிடையாது, தியரி.
ஓகே.
அரேபியர்கள் வந்தப்போ அவங்க ஒரு பேர் சொன்னாங்க, ஆங்கிலேயன் வந்தப்போ அவங்க ஒரு பேர் சொன்னாங்க. அடிப்படையில் நான் இப்ப சொன்ன பிரகஸ்பதி ஆகமம் வந்து பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி எழுதுனதுங்க. அதிலே தெளிவா சொல்லி, அதனாலதான் அந்த வாக்கியத்தோட சொல்றேன். இந்த நிலப்பரப்பிற்கு பெயர் இந்துஸ்தானம், இங்கு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் இந்து. இது வந்து பாத்தீங்கன்னா மொழி புரியலைங்க.
அப்ப பாரத தேசம்னு சொல்றதும் தப்புன்றீங்களா?
பாரத்ன்றது இதோட பெயருங்க. பாரத் இருந்தது, ஜம்பு தீபம் இருந்தது, பரத கண்டேன் இருந்தது, பரத வருஷேன் இருந்தது, இந்த மாதிரி பல பெயர்கள் இருந்தது. இதெல்லாம் நம்மவர்கள் வைத்தது. ஆங்கிலேயன் வைத்தது இந்தியா. இன்னைக்கு நம்ம ஆங்கிலேயன் வைத்த இந்தியா அப்படின்ற பெயரை நம்ம வச்சிருக்கிறோம்.
ஓகே.
அதனாலதான் நம்மளோட அரசியல் சாசனத்துல இந்தியா என்று அழைக்கப்படக்கூடிய பாரத் இருக்கு. பாரத் அப்படின்னா சென்ஸுங்க, உணர்வு. ரதம் அப்படின்னா ஒருங்கிணை. ஒட்டுமொத்த மக்களுடைய உணர்வை ஒருங்கிணைத்து ஒரு தேசத்துடைய முன்னேற்றத்திற்கு நம்ம பயணிக்கணும்ன்றதுனால இந்த தேசத்திற்கு பாரத் அப்படின்னு பேர் வச்சாங்க. தமிழ்ல பாரதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த நிலத்திற்குன்னு ஒரு பெயர் இருக்குல்ல, அந்த பெயர் தான் இந்துஸ்தானம். அதனாலதான் நமது தலைவர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஜெய் ஹிந்த் அப்படின்னார். ஜெய் ஹிந்த் கிடையாது, ஜெய் ஹிந்துஸ்தான ஜெய் ஹிந்த் அப்படின்னார்.
ஓகே. சோ எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அதற்கான கொள்கை தலைவர் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்க வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ரெஃபரன்ஸ் எடுத்ததால ஆப்வியஸா அவரும் ஒரு கொள்கை தலைவர் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். உங்களுடைய கட்சிக்கான கொள்கை தலைவர்கள் யார்?
ரெண்டு பேருங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்கள், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னாலும் சொல்லிடுறேன். அதாவது பாத்தீங்க அப்படின்னா
இல்லையா, தமிழ் தேசியத்தின் ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த புகலிடமாக இருந்தக்கூடிய தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கொள்கை தலைவர் இல்லையா அப்படின்றதான் என்னுடைய ஆச்சரியமான கேள்வியாக இருக்கிறது.
தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா அப்படின்னு நம்ம பிரிவினை பேசுறதே கிடையாதுங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வங்காளத்தின் விடுதலைக்காக போராடல. சத்ரபதி சிவாஜி அவர்கள் மகாராஷ்டிராவுக்கு விடுதலை பெறணும் அரேபியர்கள் கிட்ட இருந்து போராடல. ஒட்டுமொத்த தேசத்துல அரேபியர்கள் வந்து நம் தேசத்தையும் தேசத்தின் கலாச்சாரத்தையும் தேசத்தின் மக்களையும் அழிக்க நினைக்கும் பொழுது அரேபியர்களிடமிருந்து மீட்டு நம் தேசத்தை மீட்டுருவாக்கம் செய்தவர் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்கள்.
ஆங்கிலேயன் வந்து நம்ம தேசத்தை அடிமைப்படுத்தி நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு எல்லாத்தையும் அழித்து சிதைச்சிட்டு இருக்கும் பொழுது அவர்களிடம் போராடி நம் தேசத்தை மீட்டு உருவாக்கம் செய்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகள் என்ற பெயரில் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா தேசத்தை சிதைச்சிட்டு இருக்காங்க, நம்மளுடைய கலாச்சாரத்தை அழிச்சிட்டு இருக்காங்க. இவர்களிடமிருந்து மீட்டு மீண்டும் அன்னை பாரதத்தை உலகம் போற்றும் பாரதமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக துவங்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் தேசிய பொதுவுடமை கட்சி. அவர்களின் வழியில் நாம் நிற்பதனால்தான் அவர்களை கொள்கை தலைவர்னு சொல்றோமே தவிர வாக்கரசியலுக்காக அல்ல.
ஸோ முக்கியமா வந்து அந்த கொள்கை தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு கிரைட்டீரியாவா நீங்க வச்சிருக்கிறது வந்து கலாச்சார மீட்பு பிளஸ் தேசியம் அப்படின்னு ஒரு ரெண்டு அடிப்படை விஷயத்தை வச்சிருக்கிறீங்களா?
சமய புரட்சி, சமுதாய புரட்சி நடக்காமல் ஒரு தேசம் வந்து மாபெரும் புரட்சியை செய்ய முடியாது. அதன் அடிப்படையில தான் சொல்றோம். தேசம் வெல்லணும் அப்படின்னா சமயம் வெல்லணும், சமுதாயம் வெல்லணும்.
ஓகே. ஸோ இந்த கிரைட்டீரியா எல்லாம் வைக்கும்போது தமிழகத்திற்கு ஏற்றவாறு சில மாற்றங்கள் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது தமிழகத்தில் ஒரு அரசியல் கட்சியாக நீங்கள் முன்னெடுக்கும் போது அடிப்படை கொள்கையாக நீங்கள் முன்வைக்கும் போது என்ன, இப்ப திமுக வந்து சமூக நீதி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, பாஜக வந்து அவர்கள் வந்து இந்து மதம் பிளஸ் பல விஷயங்கள் அவங்களும் அப்படி சொல்றாங்க. அந்த மாதிரி உங்களுடைய அடிப்படை கொள்கை எது மாறினாலும் மாறும், இது மாறாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்.
அதான் சொல்லிட்டேனே, தேசிய சிந்தனை மாறாது. நீங்க சமூக நீதின்றது நீங்க தேசிய சிந்தனைக்குள்ள வந்துட்டீங்கன்னா, நான் தான் சொன்னேன், அன்னை பாரத தாயின் பிள்ளைகள் அத்தனை பேரும் சமம். சமூக நீதி வந்துருச்சுல்ல.
அப்படிதான் சமூகத்துல இருக்குதாங்க. எவ்வளவோ நம்ம வந்து பாக்குறோம், இன்னும் வேங்கை வயல் போன்ற சம்பவங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. அதாவது 70 வருஷமாக திராவிட கட்சிகள் இவ்வளவு பண்ணியும் இதற்கான தீர்வுகள்லாம் கிடைக்காம இன்னுமே இந்தியாவில வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறத வந்து பாக்குறோம். ஜஸ்ட் லைக் that நான் நம்ம ஒரு இந்தியன் அப்படின்னு சொல்றதால அதெல்லாம் தீந்துரும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் இந்தியன் என்று சொல்ல திருந்துருன்ற. அதாவதுங்க, அடிப்படையில் இந்த ஜாதிகள் எப்ப வந்தது? நம்ம பேசுவோம், எல்லாத்தையுமே ஒண்ணுன்னா பேசுவோம். ஜாதிகள் எப்ப வந்துச்சு? வர்ணங்கள்
நம்ம ஏற்கனவே இதை பத்தி ஒவ்வொரு கேட்டகரியா ஒவ்வொரு கிளாஸாக பிரிக்கும் பொழுது இந்தந்த ஒர்க்கு ஒவ்வொருத்தர் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த கிளாஸ் வந்து வர்ணமாக பிரிந்தது, அது ஜாதிய கட்டமைப்புக்குள்ள வந்துட்டோம். பட் ஜஸ்ட் because India அப்படின்ற ஒரு ஃபீலிங்கோட வந்துட்டாலும் அந்த உடனே அது தீந்துரும்னு நினைக்கிறீங்களா?
உண்மையாக ஜாதிகள் எதற்காக வந்தது? இன்னைக்கு அது தேவையா தேவையில்லையா? நாம் என்ன வர்ணத்திற்காக வந்தோம்? அதெல்லாம் சமுதாய மேம்பாட்டிற்காக கட்டமைக்கப்பட்டது. இன்னைக்கு சமுதாய மேம்பாட்டிற்கு இடைஞ்சலாக அது இருந்தால் அதை கடந்து நாம் பயணிக்கணும்ன்ற எண்ணம் வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனை தீர்ந்துரும். அந்த எண்ணத்தை கொடுப்பது தேசிய சிந்தனை.
ஓகே.
அதை தான் நம்ம விதைக்கிறோம்.
பட் முக்கியமாக இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல குறிப்பாக இந்த பிரச்சனை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்றது எந்த பிரச்சனையை நீங்க முன்வைப்பீங்க?
தமிழகத்தை பொறுத்தவரையில் இன்னைக்கு தேசிய சிந்தனை இல்லை, தெய்வ சிந்தனை இல்லை, பெண்ணுக்கான பாதுகாப்பும் இல்லை. நாம் பல தடவை பேசியது போல இந்த மூன்றும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சகிக்க முடியாத, ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு குற்றங்கள். இதை மாற்றணும். இதை மாத்தாம புரட்சி நடக்காது. நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரேபியர்கள் நம்ம நாட்டுக்கு வரும்போது முதல்ல இந்த மூணு விஷயத்துல கை வச்சான். நாட்டு பெண்களை அடிமையாக்கினான், கற்பழிச்சான், நம்மளுடைய தேசியத்தை வந்து பிளவுபடுத்தினான். அவர்களுக்கு எப்படி 1192ல பிருத்விராஜ் சௌஹான் வீழ்த்தப்படுறாரு? நம் தேசத்தவர்கள் தேசிய சிந்தனையை விட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைக்காக அடிச்சுக்கும் போது அவர் வென்றுட்டார். அப்ப தேசத்தை சிதைக்கிறாங்க. தெய்வத்தை சிதைக்கணும், ஏன்னா அதுதான் சக்தியா இருக்கு. அப்ப ஒவ்வொரு கோயிலையும் இடிக்கணும். அப்ப டெம்பிள் எக்கோ சிஸ்டம் நாசம் பண்ணிட்டாங்க. இது மூலியமாகத்தான் பாரதத்தை அவர்கள் மெல்ல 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 தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ள கொண்டு வந்தாங்க. மீண்டும் பாரதம் உலகை ஆளக்கூடிய மாபெரும் சக்தியா மாறணும்னா இந்த மூன்று விஷயங்கள்ல இருந்து வெளியேறணும். இன்னைக்கு தமிழகத்துல இந்த மூன்று விஷயங்களும் நடக்குது. இதை அடிப்படையில் மாற்றாமல் முன்னேற்றம் கிடைக்காது. இதெல்லாம் டெம்பரவரிங்க.
இல்ல, மத்த இந்த ஒரு பிரச்சனை தீர்ந்தாலே, ஏன்னா இப்ப தமிழகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இருக்கிறது, மது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது, மதுவே பரவாயில்லன்னு சொல்ற அளவுக்கு போதைப் பொருட்கள் புழக்கங்கள் வந்து அதிகமாகி கொண்டிருக்கிறது, கட்ட பஞ்சாயத்து நடக்கிறது, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. ஜஸ்ட் because again அந்த தேசிய சிந்தனையை மட்டும் வளர்த்து விட்டால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தீர்ந்துருமா? கற்பழிப்பு பிரச்சனை தீர்ந்துருமா? வளங்கள் சுரண்டப்படுவது தீர்ந்துருமா? இதுக்கெல்லாம் அது ஒரே ஒரு சொல்யூஷனாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தேசிய சிந்தனை அப்படின்றதுங்க, நான் வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்கு போய் கொடியேத்துறது, ரிபப்ளிக் டேல வந்து சாக்லேட் கொடுக்கறது கிடையாது. இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும், தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலமும் வளமும் அனைத்தும் என் உயிர் போல அப்படின்னு நினைக்கிறது தான் தேசிய சிந்தனை. இங்க இருக்கக்கூடிய எல்லா வளங்களும் எனதல்ல, என் நாட்டினுடையது, என் தேசத்துடையது, என் தேசத்தில் வரக்கூடிய வருங்கால சந்தத்தினுடையது அப்படின்னு சொன்னா அந்த வளத்தை நான் சூறையாட மாட்டேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த தேசத்தில் இருப்பவர்கள் எல்லாம் நம்மவர்கள் அப்படின்னு சொன்னால் எல்லா பெண்களும் நம் வீட்டு பெண்களை போல நம்ம பார்ப்போமே தவிர நம்ம கற்பழிக்கணுன்ற எண்ணம் வராது. இந்த தேசம் என்னுடைய உயிரை போன்றது என்று சொன்னால் இந்த தேசத்தின் முன்னேற்றத்திற்காக நான் ஏதாவது பண்ணணும்னு நினைப்பேன். அப்போ நான் வந்து சரக்கு அடிச்சுட்டு வீட்டுல மட்டையா தூங்கிட்டே இருக்க மாட்டேன். புரியுதுங்களா? அப்ப தேசிய சிந்தனைன்ற ஒரு விஷயம் உண்மையா ஒருத்தருக்குள்ள வந்துருச்சுன்றா நீங்க சொன்ன எல்லா பிரச்சனையும் தானாக மெல்ல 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 தீர்ந்துரும்.
ஓகே, சோ ஒரு அடிப்படை திங்கிங்லேயே சிந்தனையிலேயே மாற்றம் வந்தா அது சமூகத்திற்கான மாற்றமாக இருக்கும்னு சொல்ல வரீங்க.
அப்படித்தானே நம்ம அடிமையானோம். 1700கள்ல மெக்கலே வந்து ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தை மாத்துறாரு, நம்மள வந்து இன்ஃபீரியரா ஃபீல் பண்ண வைக்கிறார். அந்த சிந்தனை மெல்ல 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 இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காக்காரன் சொன்னா ஒத்துப்போம்.
கரெக்ட்.
2025 வருடங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹிஸ்டரி படி சொல்றேன் நான். உலகம் ஒத்துக்குது இல்ல 2025 இயர்ஸ் இருக்குன்னு. இந்த 2025 வருடங்கள்ல 1400 வருடங்கள் உலகத்தின் நம்பர் 1 நாடாக இருந்த பாரதம் சொன்னதை ஒத்துக்கல. 200 வருஷம் கூட முழுசா முடியல. 1945ல தான் அமெரிக்கா நம்பர் 1 கண்ட்ரியா மாறுது. ஆஃப்டர் வேர்ல்ட் வார் 2 அமெரிக்கா சொன்னா ஒத்துக்கிறாங்க. 200 வருஷம் உலகத்தை ஆண்ட இங்கிலாந்து சொன்னா ஒத்துக்கிறாங்க. 100-150 வருஷம் உலகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சீனா சொன்னா ஒத்துக்கிறாங்க. மங்கோலியா சொன்னா ஒத்துக்கிறாங்க. 1400 ஆண்டுகளுக்கு மேலாக உலகத்தின் தலைச்சிறந்த தேசமாக எல்லாத்துலயும், அது பொருளாதாரமா இருக்கலாம், கல்வியா இருக்கலாம், சமுதாயமா இருக்கலாம், மக்கள் வாழ்வியலா இருக்கலாம், அவர்களுடைய மகிழ்ச்சியா இருக்கலாம், எல்லாத்துலயும் உலகத்தின் ஆகச்சிறந்த தேசமாக விளங்கியது அன்னை பாரதம். இதை நான் ஏதோ வார்த்தையால சொல்லல, I have complete evidence to prove it.
Okay, நீங்க உண்மையிலே பலவிதமான சித்தாந்த ரீதியான விஷயங்களை வந்து நம்ம பேசிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாவே வந்து சித்தாந்தத்தை மயப்படுத்தி தான் இருந்துச்சு. கொஞ்சம் கடைசி கொஸ்டினாக தேர்தல் அரசியலை பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தேர்தல்ல ஜெயிப்போமா தோப்போமான்னு டிசைட் பண்றதே வந்து இலவசங்கள் தான். ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் எவ்வளவு கொடுக்குறாரு, பாஜக அது ஈக்குவலா கொடுக்குதா இல்லையா? பாஜக வந்து மோடி அவர்கள் இலவசம், உங்களுக்கு இலவச மின்சாரம் வேண்டுமா இல்ல 24 மணி நேரம் மின்சாரம் வேண்டுமா அப்படின்றத கேள்வி வச்சு அவர் சிஎம்ஆ ஜெயிச்சாரு. ஆனா அதே குஜராத்ல ஃப்ரீ பீஸ் அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு பாஜகவும் இறங்கி வந்து விட்டது. இதை பற்றிய உங்கள் நிலைப்பாடு என்ன?
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே எதுக்காகங்க வேலைக்கு போறாங்க?
பணம் சம்பாதிப்பதற்காக, குடும்பம்
எதுக்காக சம்பாதிக்கிறாங்க? எதுக்காக சம்பாதிக்கிறாங்க?
சாரி,
எதுக்காக சம்பாதிக்கிறாங்க?
குடும்பத்தை டெய்லி அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக.
குடும்பத்திற்காகன்னு சொன்னீங்க. தன்னுடைய அடுத்த தலைமுறைக்காக. நான் வந்து 3 வேளையில ஒரு வேளை சாப்பிடலனாலும் பரவாயில்ல, என் பொண்ணோ பையனோ நல்லா படிச்சு முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் 60ல இருந்து 70% மக்கள். ஆமாவா இல்லையாங்க?
நிச்சயமாக.
60ல இருந்து 70% மக்கள் தன்னுடைய பையனோ பொண்ணோ நல்லா இருக்கணும்ன்றதுக்காக பணம் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் நல்லா இருக்கிறதுக்கான சமுதாயத்தை நீங்க உருவாக்காம அவங்க எப்படி நல்லா இருப்பாங்க? காஷ்மீரில் இருந்தவர்களுக்கோ, 1947இல் பாகிஸ்தானில் இருந்தவர்களுக்கோ, 1924ல கேரளால இருந்தவங்களுக்கோ, இப்ப சமீபத்துல பங்களாதேஷ்ல இருந்தவங்களுக்கோ பணம் இல்லையா?
வீடுகள் இல்லையா?
நிலங்கள் இருக்கிறது, வீடு இருக்குது, சொத்து இருக்குது.
அவங்க வாழ்க்கை இருக்கா? அப்போ அதை,
அந்த சிந்தனை அது எல்லாமே வேஸ்ட் நினைக்கிறீங்க.
ஆமா, அதை உறுதி செய்யாத அரசாங்கம் உங்களுக்கு இப்ப எவ்வளவு கொடுத்தாலும் நீங்கள் யாருக்காக வாங்குறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கை இழந்துருவீங்க. ஒரு தலைவன் அப்படின்னு சொன்னால், என்னை பொறுத்தவரையில் சொல்றேன், ஒரு அரசியல் தலைவன் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு 100 பேர் இருக்கிறாங்க, 100 பேருக்கு இதை கொடுத்தா 100 ஓட்டு வரும் அப்படி நினைக்கிறவன் அல்ல. 1000 வருட வரலாற்றை தெரிந்தவன், இன்று இருக்கக்கூடிய மக்களின் பிரச்சனை தெரிந்தவன், அடுத்து 1000 ஆண்டுகள் வரக்கூடிய தலைமுறை எப்படி வாழணும்னு நினைக்கிறவன் அவன் தான் தலைவன். அதற்காக தான் அரசியல் கட்சிகள் இருக்கணும், அதற்காக தான் அரசாங்கம் நடக்கணும்.
ஃப்ரீ பீஸ் கொடுக்கறது முக்கியம் இல்ல, கொடுக்க ஃப்ரீ பீஸ் வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்காவது யூஸ் பண்ற அளவுக்கு அந்த சமுதாயம் ஒழுங்காக இருக்கிறதா அப்படின்றதுதான் ஒரு அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும்னு சொல்றீங்க.
உங்களுடைய நாளைய புடுங்கிறதுக்காக இன்னைக்கு சிரிப்பு காட்டுறது வந்து ஏமாற்றுவேன். நாளைக்கு உங்களை வாழ வைக்கிறதுக்காக இன்னைக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தனா கூட பரவாயில்ல. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறோம், நல்லா படிக்க சொல்றாங்க, எக்ஸாம் எழுத சொல்றாங்க, அசைன்மெண்ட் எழுத சொல்றாங்க, இன்னைக்கு எனக்கு கஷ்டமா தான் இருக்கும். நாளைக்கு அது எனக்கு தான் பயன்படும்.
அது நம்ம அதை வச்சுதான் வேலையை தேடுவோம்.
ஆமா, அப்போ ஒரு நல்ல டீச்சர் யாருன்னா, நீ போய் விளையாடு போ, நீ போய் என்ன வேணா பண்ணு, அதெல்லாம் எழுதாத பரவாயில்ல அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நல்ல பேரை வாங்க நினைப்பவர்கள் எல்லாம் நல்ல ஆசிரியர்கள் அல்ல. உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு உங்க வாழ்க்கையில் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் நல்ல ஆசிரியர். அது போலதான் நல்ல தலைவர்கள்.
ரொம்ப அருமையா பேசியிருந்தீங்க சார். உண்மையிலே தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை என்ன இருக்கிறது, அது ஏன் தேசிய பொதுவுடமை கட்சியால் மாற்று அரசியலை கொடுக்க முடியும் அப்படின்னு ஆரம்பிச்சு, அண்ட் உங்க கட்சியிலேயே தேசியம் பொது உடைமை அதற்கான விளக்கத்தில் தொடங்கி அந்த விளக்கம் ஏன் இன்று தமிழகத்திற்கு முக்கியமாக தேவைப்படுகிறது, எந்தெந்த தேசிய தலைவர்களை நாம் கொண்டாட மறந்ததால் சமுதாயம் இப்படி தேசியத்தை இழந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது எல்லாம் தொட்டு கடைசியா சொன்ன பாயிண்ட் வந்து உண்மையிலேயே ஒரு அருமையான பாயிண்ட். இலவசங்கள் கொடுக்கறது பெருசு இல்ல, அதை அனுபவிக்கிறதுக்கு மக்கள் வந்து அடுத்தடுத்த சந்ததிகள் இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த சிந்தனை மாற்றம் இருக்கணும் அப்படின்றது வந்து தமிழகத்திற்கான மாற்று அரசியலுக்கான விதையாக இந்த கருத்தையை நான் உண்மையிலேயே வந்து பார்க்கிறேன். நிறைய உங்களுடன் பேச வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுவோம். நன்றி சார், மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, நன்றி.